இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பெற்றோம் பல வழி கல்வி திட்டத்தை, கற்றோம் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் மதித்து கொண்டாட. தமிழ்நாட்டுடைய அரசு பள்ளி மாணவர்களாய் நான் முதல்வன், நாங்கள் புதுமை பெண்கள், நாங்கள் தமிழ் புதல்வன்கள் என்று என்றும் நாங்கள் கர்வம் கொள்வோம். இனி எங்கள் பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, எங்களின் பெருமையின் அடையாளம். இப்படிக்கு மாணவ சமுதாயம் என்று சொல்லுகின்ற அளவிற்கான திட்டங்கள். குறிப்பாக இந்த நான் முதல்வன் திட்டம் என்று வரும்பொழுது அந்த திட்டத்தை அவர் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்தநாள் அன்றைக்கு தொடங்கி வைக்கும்போது அந்த அரங்கத்தில் நான் அமர்ந்தேன். அவர் ஆற்றிய உரையை நான் கேட்டேன். அவர் ஆற்றிய உரையில் நிறைவாக முடிவு செய்யும் போது அவர் சொல்றார், சில திட்டங்கள் சில வாரங்கள் பயன்படும், சில திட்டங்கள் சில மாதங்கள் பயன்படும், சில திட்டங்கள் சில ஆண்டுகள் பயன்படும், ஆனால் இந்த நான் முதல்வன் திட்டம் மட்டும் தலைமுறை தலைமுறையாய் பயன்பெறும் என்று சொல்லிவிட்டு அவர் ஒன்று சொல்லுகிறார். கால் நூற்றாண்டு கடந்து அரை நூற்றாண்டு கடந்து மு க ஸ்டாலின் என்கின்ற முதலமைச்சர் கொண்டு வந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நான் பயன்பட்டேன் என்று யாராவது ஒருவர் சொன்னாலே போதும், அதுவே எனக்கு மிகப்பெரிய பெருமை என்று அந்த உரையை அவர் நிகழ்த்தி செய்திருப்பார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த நான் முதல்வன் திட்டம் என்று வரும்பொழுது எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார் எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. எங்களுடைய துறையில் ஒரு அசிஸ்டண்டாக பயன் பணியாற்றி கொண்டிருக்கின்ற தம்பி சங்கர பாண்டியராஜ் என்கின்ற மாணவன் யூபிஎஸ்சி தேர்வில் இன்னைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார். நேற்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்த்து அந்த வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கின்றார். அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் ஒரு தையல் கலைஞர்கள். மாதம் பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வாங்க கூட தையல் கலைஞருடைய பிள்ளை யூபிஎஸ்சி இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்குன்னா இப்போ தெரியுதா நாங்கள் ஏன் என்இபி வேணான்னு சொல்கிறேன்னு தெரிகிறதா? பேரவைத் தலைவர்களே, பேரவைத் தலைவர்களே, உங்களுடைய அனுமதியோடு இந்த சிறிய காகிதத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் கொண்டு செல்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒரு கூட்டத்திலே திருச்சியிலே பேச வரும்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெரியவர் எனக்கு எழுதி கொடுத்தது. அதை வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். எனக்கு பார்க்கல. நான் போகும்பொழுது அந்த காகிதத்தில் எழுதியிருந்தது, என்னோட தொகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு பெரியவர் எழுதியிருக்கார், என்னுடைய பேர பிள்ளைங்க ரெண்டு பேர் நான் முதல்வன் திட்டத்தில் பயன்பட்டிருக்காங்க, மு க ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லி பேசுங்க என்று சொல்லியிருக்கிறார். அன்றைக்கு தவற விட்டேன் மக்கள் மன்றத்தில், இன்றைக்கு சட்டமன்றத்தில் அதை நான் பதிய வைக்கிறேன் என்பதற்காக இதை நான் சொல்லுகின்றேன். பேரவைத் தலைவர்களே, இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய முதலமைச்சர்.